முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து செப்பு நாணயங்கள் புதையல் கண்டெடுக்கப்பட்ட இடம்.
கொல்லிமலையை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ஒரு வரலாற்று தகவலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
கொல்லிமலை அடிவாரத்துல இருந்து அப்படியே துறையூர் வழியா அவங்க வந்த பாதை பார்த்தீங்கன்னா வெறும் குதிரை வண்டி பாதை தான். அப்படி வல்வில் ஓரி மன்னன் வந்து கடைசியா வந்து வணங்கக்கூடிய இடமும் இந்த கோவில், இந்த சிவலிங்கம் தான்.
கொல்லிமலையை ஆட்சி புரிந்த வல்வில் ஓரி 2000 வருடங்களுக்கு முன்பு அவர் இந்த கொல்லிமலைக்கு மேல் அவருடைய குதிரையில் அவர் பயணித்த அந்த குதிரை தடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையில் பல சேர அரசர்களும் சோழ அரசர்கள், குறிப்பாக ராஜராஜ சோழனும் இந்த தடத்தில் பயணித்ததாக சொல்லப்படுது. அதற்கு ஆதாரமாக இந்த கொல்லிமலையில் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் அச்சிடப்பட்ட செப்பு நாணயங்கள் கிட்டத்தட்ட 6 கிலோ அளவிற்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு இரும்பு பானைக்குள்ள ஒரு 6.5 கிலோ அளவுக்கு செப்பு காசு. இன்னும் நிறைய இருக்கு புதையல்.
தங்கம்னு கிடையாது, வரலாறு இருக்கும்.
வரலாறு இருக்கு.
வரலாறு பொக்கிஷம் தானே. பெருமாளுடைய சிலை தான் இருக்கும் கண்டிப்பாக. சிவலிங்கத்தை நம்ம பார்க்கலாம், கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும்.
ஒளிவட்டம் கொடுத்திருந்தா அது வந்து புத்தத்தை சேர்ந்தது.
சரி, நம்ம ராஜராஜ சோழன் கூட இந்த வழியில் வந்துருப்பாரு.
ஆமா, ராஜராஜ சோழன் வந்தது தான் வல்வில் ஓரி வந்த பாதையும் தான்.
இது மட்டுமின்றி இந்த கொல்லிமலையில் சைனவம், வைணவம், புத்தம், சமணம் என அனைத்து மதங்களும் இங்கே செழித்து வளர்ந்திருக்கு. அதற்கான ஆதாரங்களை நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை யாரும் பதிவிடாத கொல்லிமலையை பற்றி ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். காணொலி கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி சங்க காலத்துல வல்வில் ஓரி இந்த கொல்லிமலையை ஆட்சி புரிந்த ஒரு குறுநில மன்னன், அவர் அவருடைய குதிரையில இந்த கொல்லிமலைக்கு மேல போயிட்டு வர பயன்படுத்திய ஒரு பாதை தான் இந்த பாதை. காணொலியை முழுசா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.